உங்கள் Tsr பேசுகிறேன். வந்து டிசைன் பண்ணுறது, அப்புறம் இந்த கயிர்கள், சணல் கயிர்களில் நாற்காலிகள், மேஜைகள், ரூஃப் கார்டன்ஸு, இதெல்லாம் கயிறுலேயே செய்கிற வேலைகள். பட் நைலான்லேயும் செய்கிறாங்க. நைலான் கயிறு ரெண்டும் ஒன்று தான். பட் நைலான் வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி கிடையாது. மேக்ஸிமம் இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்டு செய்கிறது மிகப்பெரிய நோண்டு வேலை. ஸோ அது மாதிரி பாருங்கள், வில்லேஜு, குறுக்கு ரோட்ஸு, அதாவது Chennai greater corporation, Chennai greater கார்பரேஷனில் என்னென்னா எல்லாமே ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணி ரோடு அப்படிலாம் நினைக்கல. சந்துகள் பொந்துகள் இதெல்லாம் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. பிளான்டு சிட்டி கிடையாது, ஃபியூச்சர் தான் பிளானிங். அது எங்கள் பிளானிங்? பிளானிங்குள்ளே நிறைய ஆக்கிரமிப்பு வந்துடும். ஹைவேல twenty kilometre, twenty five kilometres ten minutes, ten to twenty minutes. இதுக்குள்ளே ஃபைவ் கிலோமீட்டர் ஃபார்ட்டி மினிட்ஸ். எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகுது பாருங்க. அன்பிளான்டு சிட்டிஸ்லாம் அவ்வளோ செய்யணும்னா மக்களுக்கு வந்து நிறைய பிளான் பண்ணி கொடுக்கணும். ஸோ ஏதோ சொல்லியிருந்தேன். ஸோ சைனா, சைனாவில் சின்ன சின்ன டாய்ஸு இந்த மாதிரி நம்ம ஊரில் சொன்னோம்னா மரக்கட்டை மரப்பாச்சிகள், அப்புறம் இந்த மாதிரி நூலில் வந்து சின்ன சின்ன நூலில் வந்து இந்த சீட் கவர்ஸு, காட்டன் நூல் எடுத்து சீட் கவர்ஸு, அப்புறம் நிறைய பொருட்கள், பெட் கவர்ஸு, சீட் கவர்ஸு, இதெல்லாம் நல்லா கைக்கு வேலை கொடுக்கும். ஆனால் ரொம்ப காஸ்ட்லி ஆகும். இங்கே மிஷினரி வந்ததுக்கப்புறம் மேன் பவர் ரொம்ப கம்மி, மிஷினரி தான். பட் ஹேண்ட்மேடுக்கு என்றைக்குமே ஒரு டேஸ்ட்டு. ஹேண்ட்மேடு எதுக்குன்னா எம்பவரிங் பீப்புள். ஹேண்ட்மேடுக்கும் எம்பவரிங் பீப்புளுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது. நீங்கள் ஹேண்ட்மேடு கொடுத்தீங்கன்னா, மிஷின் மேடு வந்து machinery, technology, high production, everything. But manmade item, மண்பாண்டைகள், மண்பானைகள், உரிகள், அப்புறம் தென்னை ஓலைகள், பனை ஓலைகளில் செய்யக்கூடிய பொருட்கள், இந்த மாதிரி உமன் எம்பவர்மெண்ட். ஏன்னா உமனுக்கு ரொம்ப பொறுமை அதிகம். அந்த மாதிரி பொருட்கள் தயார் பண்ணுறதுல சைனா வந்து மென்மேட்லேருந்து இன்றைக்கி மிஷின் மேடுக்கு கொண்டு வந்தாங்க. உடனே இந்தியா வந்து சம் ப்ராஜெக்ட்ஸில் மென்மேடாகவே வச்சுருக்கோம் நம்ம. ஏன்னா உமன் எம்பவர்மெண்ட், முறுக்கு சுடுறது, சீடை சுடுறது, அப்புறம் அதிரசம் சுடுறது, இதெல்லாம் மிஷினரிஸ் வந்திருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐடி பவர் வேலைக்கு வந்ததுன்னா இந்த உமன் பவர் கேட்ரிங்கு, அப்புறம் அந்த garments, textiles garments, some readymades, வடிவமைக்கப்பட்ட ப்ராடக்ட் எல்லாம் அனைத்து கஸ்டம் ஆயிடுமாங்க. People choice, corporate choice, individual choice, personal choice, இதுக்கு பேர் கஸ்டம் மேடு. அந்த மாதிரி கஸ்டம் மேடு வந்தோடனே அந்த எகைன் இந்த உமன் எம்பவர்மெண்ட்டு பூம் ஆயிடுச்சு. உமன் எம்பவர்மெண்ட் பூம் ஆனாலும் ஐடி இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அது ட்ரிபிள் பூம் ஆச்சு. ஐடி பார்க், டைட்டல் பார்க் இந்தியாவுடைய எக்கனாமிக்கே மாற்றிச்சு. இந்த ஆஷிஷ் பிரேம்ஜி, சிவநாடார், இந்த மாதிரி சிசிஎல் சிவநாடார், இந்த மாதிரி பெரிய பீப்புள்கள் வளர்ந்தது ஐடி பீப்புளுடைய ஒர்க் எத்திக்ஸ்னால தான். உமன், ஸ்பெஷலி உமன்ஸ். பட் நாளாக நாளாக இப்போ IT field வந்து கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயிடுச்சு. மேன் தேவை தான், உமன் தேவை தான். பட் நூறு பேர் இருந்த இடத்துல பத்து பேர். அதனால் உமன் எம்பவர்மெண்ட் ஐடியில் கம்மியாயிடுச்சு. ஏன்னா காலங்கள் மாறுது இல்லையா? ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் தான். டூ தௌசண்ட்லேருந்து நான் கூட ஆஃபீஸுங்கிற வெப் சீரியலில் அந்த ஐடி டீமுக்கும் ஐடி டீமுக்கும்
ஆ ஆ
நமக்கும் உள்ள பழைய ஓல்டு மெத்தடுக்கும் நியூ மெத்தடுக்கும் உள்ளது தான் ஆஃபீஸ் வெப் சீரியல். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரி, ஓகே. சரி,
ஹாட் ஸ்டாரில், ஜியோ ஹாட் ஸ்டார், அங்கே பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப அருமையாக இருக்கும். இது இந்த மெசேஜ், மைனூட் மெசேஜ். ஸ்பெஷலி நான் பேசுகிறது வந்து இந்த டாபிக் வந்து women empowerment, women opportunities, women authorities, women officials, women's responsibility,
hello.
women caring,
ஆ, சொல்லுங்க ஜி.
women
புரியல.
growth. அந்த மாதிரி தொழில்கள்லாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா Unlimited opportunities, unlimited. ஏன்னா இன்றைக்கி வந்து மிஷின் எவ்வளோ, கம்ப்யூட்டருக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கணுமோ. ஸோ உமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி தான் பேசுகிறோம் இன்றைக்கி. உமன் எம்பவர்மெண்ட்டில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. அப்புறம் இன்னும் என்னென்னா, உமன்ஸ் வந்து இன்றைக்கி ஹோம்மேட் ஃபுட்ஸ், இப்போ எக்கோ ஃப்ரெண்ட்லி அண்ட் ப்ரெஷர் செயற்கை chemical free, eco friendly, chemical free, preservatives free. So ஹியூமனை பற்றி mask free, pollution free, skin friendly, இந்த மாதிரி ஹைஜீனிக்ஸ் உள்ள சர்டிஃபிகேட் கம்பெனிஸ் மூலியமாக பண்ண முடியாட்டினாலும் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் நிறைய ஃபுட்டு, டெக்ஸ்டைல்ஸ், அப்புறம் ஃபியூச்சர் கேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ரிட்டர்ன்ஸ், இதெல்லாம் பெண்களுக்கு அன்லிமிட்டட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட இந்தியாவோட பெண்கள் ஒரு ஐம்பது அறுபது கோடி எழுபது கோடி பேர் இருந்தாலும் அதில் only two three percent only தான் இந்த வேலைக்கு எம்பவர்மெண்ட், உமன் எம்பவர்மெண்ட்டுக்கு வராங்க. இன்னொரு ஃபைவ் பர்சன்ட் லேபர்ஸ், அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள் ஆகிடுறாங்க. நான் சொல்கிறது உமன்ஸ் எம்பவர்மெண்ட்டு இன்னும் வளரல. அது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஒரு உமன் வந்து இன்றைக்கி குளோபலி குளோபலி சக்ஸஸ் பண்ணலாம். ஒரு என்டர்பிரனர் ஒரு ஒரு உமனும் ஒரு லட்சம் உமனுக்கு வேலை கொடுக்கலாம். அப்போ பார்த்துக்க கெப்பாசிட்டி ஐம்பது கோடி உமன் வந்து நீ பத்து கோடி உமன் எடுத்தால் பத்து இன்ட்டு நூறு ஆயிரம் கோடி பேருக்கு சாப்பாடு போடலாம். ஒரு உமன் நினச்சால் ஒரு கோடி பேருக்கு வேலை கொடுக்கலாம். பட் பெரும்பாலும் உமன்ஸ் வந்து ஒரு அபவ் ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டிக்கு அப்புறம் தான் ஃபேமிலியிலேருந்து வெளில வர முடியும். அவங்களுடைய caring life, children's children's care, husband care, ஏன் டோட்டல் ஃபேமிலி கேரு. ஃபேமிலி கேர்னால் ஒன்லி நாட்டு பாசம், the main essential food, food caring. இங்கே இவ்வளோ ஹாஸ்பிட்டல் பெருகுது, இவ்வளோ டிசீஸ் வருதுன்னா உமன் கேர் இல்லை.
உமன் கேர் இல்லாததுனால தான் இவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ், உமன் கேர் இல்லாததுனால தான் இவ்வளோ பெரிய பெரிய டிசீசஸ், சின்ன டிசீஸ், இந்த அலோபதி கெமிக்கல்ஸ்லாம் வர்றதுக்கு காரணம் உமன் கேர் இல்லை. உமன் எஜுகேஷன்ஸ், உமன் கேர், அடுத்து உமன் எம்பவர்மெண்ட், அடுத்து women administration and women population. பெண் குழந்தைகள் அதிகமாக வேணும் நாட்டுக்கு. இன்றைக்கி உமன் எம்பவர்மெண்ட் இல்லை. உமன் ஒரு வீட்டில் பையன் பிறந்தால் ஹாப்பி, ஒன்றும் ரெண்டு பொண்ணுக்கு மேலே வேணாம், ஒரு பொண்ணுக்கு மேலே போகிறதெல்லாம் பேட். ஒரு குழந்தைகள் நாலஞ்சு குழந்தைகள் பெண் குழந்தைகள் இருக்கணும். அப்போ தான் அந்த அக்கா, தங்கச்சி, மூத்த அக்கா, ரெண்டாவது அக்கா, அந்த ஜெனரேஷன் வந்து சமநிலைப்படும். பெண்கள் இருந்தால் பெண்கள் தான் அந்த நாட்டின் கண்கள். ஜென்ஸுக்கு அதுக்காக என்னடா பெண்ணை பற்றியே பேசிக்கிட்டு இருக்குன்னு நினைக்க வேண்டாம். பெண்கள் வளர்ந்தாலே நாடு வளர்ந்துடும். இப்போ பாருங்க, மலேசியா எடுத்துங்க, சின்ன குட்டி நாடு. யூரோப்பெல்லாம் பாருங்க, குட்டி குட்டி நாடு. அப்போ பெண்களுடைய டிசிப்ளின், எம்பவர்மெண்ட், ரெஸ்பான்சிபிலிட்டி அப்போ அதிகமாகிடும். ஸோ அதனால் எங்கெல்லாம் பெண்கள் பாதிக்கப்படுறாங்களோ, எங்கெல்லாம் பெண்கள் உமன் எம்பவர்மெண்ட் இல்லையோ, எங்கெல்லாம் பெண்களுக்கு சமநிலை கிடைக்கலையோ, அந்த நாடு வந்து வளர்ச்சியின்மையை தான் குறிக்கும். எவ்வளோதான் அது பொருளாதாரத்தில் இருந்தாலும் பேருக்கு தான் அது. ஸோ அதனால் உமன் எம்பவர்மெண்ட்டு, சின்ன சின்ன தொழில்கள், நசுக்கப்பட்ட தொழில்கள் நாலாயிரம் தொழில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த கயிறு முறுக்கிறது, உமி செய்கிறது, உளி செய்கிறது, அப்புறம் அந்த சின்ன சின்ன ஸ்மால் மூங்கில் கூடைகள் பண்ணுறது, மூங்கில் மூங்கில் ப்ராடக்டெல்லாம் செய்யறதே இல்லை யாரும். இப்போ அந்த ரோட்டில் எங்கேயாவது போட்டு விற்கும், இல்லாட்டினா காஸ்ட்லியாக விற்கும். மூங்கிலில் உட்காரும்போது அதோட சுகமே தனி. ஸோ மூங்கில் கூடைகள், மூங்கில் ஐட்டங்கள், முறங்கள் இதெல்லாம் மூங்கில செய்யறது. ஸோ மூங்கில் ப்ராடக்ட், அப்புறம் மரத்தில் கயிறு ப்ராடக்ட்ஸ், கயிறுங்கிறது தென்னை, தென்னை, அப்புறம் வாழை நார்கள். நமக்கு டக்குன்னு சொல்ல வராது. இப்போ நான் உட்காந்து கிரியேட் பண்ணுற மைண்டை, தென்னை பொருள்கள், பனை பொருள்கள், பனைமரம், பனை மரத்தில் எவ்வளோ செய்யலாம் தெரியும்? பாய் செய்யலாம், பனம் பாய், அந்த பாய் இப்போ ரொம்ப அது மாதிரி கோரை பாய். மேக்ஸிமம் நேச்சுரலுக்கு நம்ம மாறணும். நேச்சுரலுக்கு நம்ம மாறணும்னா ஒவ்வொரு உமனும் நேச்சுரலுக்கு மாறணும். என்றைக்கு இந்த உமன் பவர் அதிகமாகுதோ ஒரு கண்ட்ரி உமனுக்கு நிறைய எம்பவர்மெண்ட் கொடுக்குதோ, சலுகைகள் கொடுக்குதோ, ரெண்டு சலுகையாக பிரிக்கலாம். கம்யூனிட்டி சலுகையை விட ஆண் பெண் சலுகைகள், ஆணை விட பெண்ணுக்கு சலுகைகள் அதிகமாக கொடுக்கணும். கொடுத்தா அந்த ஃபேமிலி கேர் பண்ணப்படும். அதுக்கு ஃபேமிலி பெண் பெண்களுக்கு தேடி தேடி அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கணும். இப்போ என்கிட்ட வந்தால் ஒரு ஒரு லட்சம் பெண்களுக்கு நான் வழிகாட்ட முடியும். நீங்கள் கேளுங்க, ஒரு ஒரு ஊர்லேயும் நானும்
இருக்கா இரண்டாவது
உமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி ஸ்பீச் கொடுக்கலாம்.
சரிப்பாளர்.
உமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி அழகான பாருங்க, பியூட்டிஃபுல் பிளேஸில் அங்கே வந்து இருந்த ஓல்டு ஓல்டு சென்னை, இது new Chennai, on the way to new Chennai. இப்படி திருப்பி காட்டு வாழங்க. டைம் தான் சேவிங். வாழ்க்கையில் time is a very very priceless. நான் சொல்லுவேன், time priceless, organs priceless, time is கோல்டும்பாங்க. இப்போ ப்ரைஸ்லெஸ். போணுச்சுன்னா வராது. கோல்டு போனால் கூட சம்பாதிச்சுக்கலாம். டைம் ஏஜ் போயிடுச்சுன்னா சம்பாதிக்க முடியாது. இப்போ நான் அறுபது டு எழுபது சாப்பிட்ற ஃபுட்டு தான் எழுபது டு எண்பது என்னை கேர் பண்ணும். ஸோ அதனால் அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் women empowerment, women care, women education, women opportunities, unlimited opportunities. ஒரு உமன் ஒரு கோடி பேருக்கு கேர் பண்ணலாம், தொழில் ரீதியாக கேர் பண்ணலாம், எஜுகேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய பெண்களுக்கு பெண்கள் ஒரு பாட்டு இருக்குது, பெண்களுக்கு பெண் பெண்ணை கண்டு பெண்ணை பொறாமை, அழகுக்காக சொன்ன பாட்டு அது. ஆனால் இப்போ என்னென்னா பொறாமை எதில் வரும்னா, ஒரு பெண்ணோட சக்ஸஸ் கண்டு இன்னொரு பெண் பொறாமைப்படலாம், தப்பு இல்லை. பொறாமைப்படக்கூடாது, போட்டி போடலாம். ஸோ எப்படி ஜென்ஸு வந்து வளர்ந்த நிலையில் வந்துட்டாங்களோ, அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சதோ, பெண்களுக்கு அது மாதிரி கிடைக்கணும்னு ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் வந்துருச்சு. இன்னொரு few minutes. Modern film city, that is the private film city. Cinema துறை கவர்மெண்ட் நிறைய கேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இங்கே cinema துறையில் உள்ள பெரிய பெரிய ஸ்டார்ஸ் மனசு வச்சாலே cinema ஓன் பெரிய மீடியா. ஒரு மீடியா இருந்தால் தான் எந்த ப்ராடக்ட்டும் பப்ளிக்கை சேரும். So media is the very important industry.
ஸோ அந்த மீடியா வச்சு இன்னைக்கு இது ஒரு media. YouTube is very mass media, great platform. இது மூலியமாக லட்சக்கணக்கான பெண்களுக்கு women's empowerment, women education, everything women women சம்மந்தப்பட்ட தொழில்கள் பொறுமை. இந்த கயிறு பின்னுறது, நூல் கயிறுலாம் கயிறு பண்ணுறது, அந்த கார் சீட் பண்ணுறது, நிறைய நிறைய எக்ஸிபிஷன் போய் பார்த்தேன், பார்த்துருக்கேன். ஸோ லட்சக்கணக்கான உமன்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தொழில் நம்ம உட்காந்து ஒரு நாலு மணி நேரம் கை பின்ன மட்டும் தோணாது. So this is for womens, women empowerment. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.